ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Madurai Ammaponnu samayalஇல் இன்றைக்கி கார்த்திகை தீப அப்பம் தாங்க செய்ய போகிறோம். ஸ்வீட் அப்பம் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து 200 கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. உங்கள்கிட்ட சாப்பாட்டு பச்சரிசி இருக்கா இல்லை குண்டு பச்சரிசி, எந்த பச்சரிசினாலும் பரவாயில்லைங்க. நான் வந்து நீங்கள் கப்பாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை வந்து கிண்ணம் இல்லை கிளாஸு எது வேணாலும் அது வந்து உங்கள் சௌரியத்தை பொறுத்துங்க. இதில் வந்து ஒரு கிளாஸுங்க ஊற வச்சிடலாங்க. இப்போ இதை வாஷ் பண்ணிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நான் ஒரு 3 ட்ரிப்பு இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேங்க. இது முழுகிற அளவு தண்ணி ஊற்றிடலாங்க. இது குறைஞ்சது ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. இதை மூடி வச்சிடலாம். பாருங்கள், உங்கள்கிட்ட ஒரு 3 மணி நேரம் சொன்னேன் பாருங்கள். 3 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க அரிசி. இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாடியில் சேர்த்துடலாங்க. பாருங்கள், மிக்சி ஜாடியில் அரிசியை சேர்த்துடலாங்க. இது கூட 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. இனிப்பு கொஞ்சம் கொஞ்சம் தூக்கலாக கொடுக்குறதுக்காக கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்புங்க. இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம தான் நான் அரைச்சிருக்கேன். இதோட இன்னும் நம்ம வெள்ளைப்பாகு இதெல்லாம் சேர்த்து அதோடு அரைக்கணுங்க. இதை மூடி வச்சிடலாங்க. நான் ஒரு கிளாஸ் அளவு வந்து இதில் அரிசி காட்டினேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 3/4 கிளாஸுங்க வெல்லம். இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றி இதை ஒரு ரொம்ப பாகாக எடுக்கக்கூடாது, இதை ஜஸ்ட்டாக காய்ச்சினா போதுங்க. ஒரு 1/4 கிளாஸ் அளவு மட்டும் தண்ணி ஊற்றி இதை லேசாக காய்ச்சிட்டு வந்துடலாங்க. வெல்லம் மட்டும் கரைசல் மட்டும் நல்லா ஆகட்டுங்க. வெள்ளை கரைசல் மட்டும் பண்ணிக்கலாம். நம்ம வெல்லம் பூரா நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஃபில்ட்ரு பண்ணிடலாங்க. இப்போ நம்ம அரைச்ச இந்த மாவில் வந்து பாருங்கள், இந்த வெள்ளை கரைசலையும் இதோட ஊற்றிடலாங்க. இதை ஆற வச்சுட்டு ஊற்றுங்க, சூடாக ஊற்றாமல். இதோட தேங்காய் பூங்க, கனிஞ்ச ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்குங்க. இது எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் ஒரு பழம். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்க, நம்ம நல்லா வந்து நைஸாக வந்து அரைச்சாச்சுங்க. இந்த அளவு வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. இது ஒரு பவுலுக்கு அப்படியே மாற்றிடலாங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். கை போட்டு நல்லா வலிச்சு மட்டும் இதை எடுத்துருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். நம்ம பவுலுக்கு வந்து மாற்றிட்டோங்க. இது ஒரு மணி நேரம் போல் நல்லா ஊறட்டுங்க. பாருங்கள், இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. 1 மணி நேரம் சொன்னேன், 1 மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு கடாய் வச்சாச்சுங்க. கடாய் காஞ்சதுக்கப்புறம் 2 ஸ்பூன் நெய்ங்க. தேங்காயை இது மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இந்த நெய்யோடு சேர்த்துடலாம். இது நல்லா ரோஸ்ட்டாக வறுத்தரலாங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா ரோஸ்ட்டாக இதை நல்லா ப்ரௌனாக வந்து வறுத்துக்குங்க. இதை வந்து அப்படியே மாவோட சேர்த்துடலாம்.
இப்போ எண்ணெய் ஊற்றிடலாங்க இதில். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவு மட்டும் ஊற்றிக்குங்க. இப்போ இந்த நம்ம கரெக்டாக இருக்குங்க. இந்த அளவு இருக்கட்டும், இந்த அளவு இருக்கட்டுங்க. ரொம்ப வந்து தண்ணியாக இருந்தாலும் அப்பம் சுட முடியாது. இந்த அளவு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா மட்டும் கொஞ்சம் மட்டும் தண்ணி ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் ஊற்றிக்குங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கட்டுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அப்படியே அந்த மாவு மேலேயே அப்படியே ஊற்றிக்கிட்டே வாங்க. அதுவாக வெந்துருச்சுன்னா அதுவாக மேலே எலும்பி வந்துருங்க. பாருங்க, ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாங்க. ரெண்டு பக்கம் வந்து பொன்னிறமாக வரட்டுங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமே கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. எடுத்துடலாங்க. இதே மாதிரியே மற்றதை சுட்டுட்டு வந்துடலாங்க. நம்ம கார்த்திகை தீப அப்பம் வந்து வீட்லேயே அழகாக ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த கார்த்திகைக்கு, இந்த பெரிய கார்த்திகைக்கு நீங்களும் இதே மாதிரியே உங்கள் வீட்டில் செய்யுங்க. Thank you for வாட்சிங்.